Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கு சளி தொல்லைக்காக ஒரு வீட்டு வைத்தியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து தும்புப்பூ பறிச்சுக்கிறேன். அப்புறம் முடக்கத்தான் இலை இதையும் பறிச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு. இல்லைன்னா சின்ன குழந்தைங்கன்னா ஒரு 3 இலை இல்லை 4 இலை போதும். 1.5 வயசு இருக்கிறவங்களுக்கு ஒரு 5 இலை இருந்தால் போதும். நான் எங்கள் பையனுக்கு இப்போ 10 வயசு ஆகுது. நான் இதை 1.5 வருஷத்துலேருந்து ட்ரை பண்ணின்னு வரேன். சளிக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அப்புறம் குப்பாமேனி இலைன்னுவாங்க பார்த்தீங்களா, இந்த குப்பாமேனி இலையும் மேல் வாக்கில் நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு 5 செடியில் இருக்க மேல் வாக்கை கிள்ளி எடுத்துக்கலாம். இதையும் நான் பறித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம தூதுவளை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூதுவளை இலை பின்னால் முள்ளு முள்ளாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலையும் ஒரு 10 இலை எடுத்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நுரையீரல் சளி எதுவும் சரியாயிடும். இந்த தூதுவளையும் பறிச்சாச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இலையெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நமக்கு தேவையானது மிளகு, சீரகம், விரல் மஞ்சான்னு பார்த்தீங்களா, விரல் மஞ்சா, சுக்கு விரல் மஞ்சா வந்து சளிக்காக, பூண்டு வந்து குழந்தைங்களுக்கு வாழ்வு அதிகமாக இருக்கும், அதுக்காக. நான் ஒரு ஆல்ரெடி யூஸ் பண்ணுற பாத்திரம் தான் இது. ஏன்னா இந்த பாத்திரம் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண எண்ணெய் சேர்க்கறதுனால கொஞ்சம் கருகி போகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரே பாத்திரமாக, காரம் இல்லாத பாத்திரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதை நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ மெயினே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் இல்லைன்ற பட்சத்தில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஆனால் நல்லெண்ணெய் தான் பெட்டராக இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் ஹையில் வச்சு நல்லெண்ணெய் நல்லா பாயில் பண்ணிக்கிறேன். ஏன்னா எண்ணெய் வந்து நல்லா காயணும். இப்போ இதெல்லாம் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு விரல் மஞ்சள் போதும், அந்த அளவுக்கு சுக்கு போதும். பூண்டு, விரல் மஞ்சள் எல்லாத்தையும் மிளகு, சீரகம் இதெல்லாம் தட்டி எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு 5 பொருள் தான். மிளகு, சீரகம், விரல் மஞ்சள், சுக்கு, பூண்டு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அப்படியே தெறிக்கிற மாதிரி இருக்கும். இதை போட்டுட்டு பிறகு அந்த இலையை சேர்த்துக்கோங்க.
நல்லா கொதிக்கட்டும். இந்த மஞ்சள், சுக்கு, மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து எண்ணெயில் வந்து நல்லா கொதித்து அது அப்படியே அடங்கட்டும். இது பிறகு இலை சேர்த்துக்கலாம். இலை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வாக இருந்தாலும் பரவாயில்ல, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறம் இனிமேல் நம்ம எண்ணெய் நல்லா பாயில் பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஏன் ஆஃப் பண்ணுறோன்னா நம்ம அந்த இலையிலெல்லாம் நீர் இருக்கிறதுனால அப்படியே தெரிச்சிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு இலை சேர்த்துட்டு மறுபடியும் எடுத்து நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அந்த இலைலாம் வந்து அப்படியே முள்ளு முள்ளாக ஆகணும். அதை கை வச்சு உடச்சா அப்படியே முறிஞ்சு போகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ நல்லா பாயில் ஆகிடுச்சி. இலெல்லாம் வந்து நல்லா முறிஞ்சு போகிற அளவுக்கு இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா 1.5 இயர்லேருந்து கொடுக்குறதுனா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி இந்த இலை இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் மார்பு பகுதி, பின்னால் முதுகு பகுதி, இதெல்லாம் தலையில் கூட தேய்ச்சிக்கோங்க. நான் அப்படி தான் தேய்ச்சி விட்டு குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டுறேன். இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு என்ன கணக்குன்னா 1.5 இயர்லேருந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போ என் பையனுக்கு 10 வயசு ஆகுது. நான் வந்து 2 ஸ்பூன் 1.5 இயர்னால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் டீ டம்ளரில் அரை டம்ளர் எண்ணெயை வந்து எங்கள் பையனுக்கு நான் கொடுப்பேன். அவனுக்கு மோஷன்லேயே எல்லா சளியும் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரையும் இதனால் எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. குழந்தைங்களுக்கு எண்ணெய் சேர்க்கும் போது நீங்கள் வந்து புரையேறாத மாதிரி சேர்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.